ஓம் நம சிவாய. பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பணியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள்.
தங்கச்சிங்க, நாங்க நாட்டியம் ஆடுறவங்க.
நாட்டி ஆடுறவங்க அப்படிங்களா?
நான் நட்டுவரு. என் தங்கச்சி தங்கள் முன்னால் ஆடி
ஐயா சாமி, ஐயா சாமி,
ஐயா சாமி நீங்க
இருப்பா, கொஞ்ச நேரம் பேசுறேன். நான் தான் லவ் பண்றேன் அவரை.
பேசி முடிச்சுட்டு
நான் தான் லவ் பண்றேன். ஏன் நடுப்பு நடுப்பு தொந்தரவு பண்ற?
நான் இருக்குள்ள நீ இந்த மாதிரி பேசுறீங்க. நான் கேட்டு
ஏன் வயசு வந்து ஒரு மாதிரி இருக்கு எனக்கு.
இரு, கொஞ்சம் போடு.
அவரை பார்க்கற ஒரு மாதிரி இருக்கு.
ஐயோ ஏன் கொஞ்சம் என் கூத்து போல எடை நான் பகவானை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
விடுப்பா.
அதனால தங்கள் இடத்துல
அப்படியா?
ஆ
ஆட சொல்லுங்க பாப்போம்.
இப்போ
யாரு நாடு யார்
சொல்ல நான் ரோமாபுரி ராணி புது ரோஜா மலர்.
ராணி ராஜா
நான் வட்டா வீடு தேடி என் பக்கத்தில வாணி. நான் வட்டா வீடு தேடி என் பக்கத்தில வாணி.
ஐயா சாமி, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஐயா ஐயா சாமி, ஐயா மாமா கூப்பிடுறீங்க. ஐயா சாமி
மாமா
ஆமா,
அப்படி சொல்லு, அப்படி
மாமா
அடி ஆட்டத்தை கண்டு நானும்
மாமா அப்படியே கட்டிமுடி.
ஆட்டத்தை கண்டு நானும்
பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? ஐயோ மாமா, ஒரு மாதிரி இருக்கு மாமா, ஒரு மாதிரி மயக்கம் வந்து இருக்கு மாமா.
இருக்கு இருக்கு.
மாமா, என் மேல ஆசை இருக்கா உங்களுக்கு? நான் வேணுமா உங்களுக்கு? நான் வேணும்னா?
மஞ்சத்திலே நீ படுத்து பெண்ணே,
மாமா
மஞ்சத்திலே நீ படுத்து பெண்ணே நித்திர செய்தா, பெண்ணே நித்திர செய்தா, அடி நான் கொஞ்சம் அலைவதப்படி எப்படி?
மாமா, மாமா
பழைய உருவம் வேணுமா வேணாமா?
சாமி ஐயா வேணும் சாமி, வேணும் ஐயா, வேண்டும் ஐயா, வேணும்.
ஞாபகம் இருக்குல்ல? அதை ஞாபகம் வச்சுக்க. என்ன போய் நாய் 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 கொஞ்சிட்டு இருக்கிற மாதிரி கொஞ்சிட்டு இருக்க.
நான் போகல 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 போக மாட்டேன், வார்த்தை மீறி போக மாட்டேன் சாமி.
இப்போ உன் மேல ஆசைப்பட்டாரு, அதனால முதல் சாமம் பரம கடவுளை அங்க விட்ட.
ஆமா, அங்க வர சொல்றேன் அவரை பரவாயில்ல சொல்றேன். ரெண்டாவது சாமி சொல்றேன்.
ரெண்டாவது சாமத்துக்கு இங்க இருக்க கூடாது, அரண்மனையில உங்க மனைவி இருப்பாங்க, தெரிஞ்சிடும்.
ஆமா ஆமா
நான் வேணும்னா நான் என் உயரத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வா.
சாமி, எவ்வளவு ஆசையா இருக்கா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
என்ன அடையுமா நீங்க? அப்படி இருந்தா வெள்ளிமலை அடிவாரத்துல வர கொடுக்க பிறந்த மாளிகையில 8ஆம் நம்பர் வீட்டுல ரெண்டாவது சாமத்துக்கு சரியா நீங்க வந்தீங்கன்னா அடியாள சேர தடையில சாமி.
அடிவாரத்துல மாளிகையில 8ஆம் நம்பர் வீட்டுல ரெண்டாவது சாமத்துக்கு அப்படியே
ஆமா, உங்க புள்ள உங்க பொண்டாட்டி வாங்க தெரியும்.
தெரியக்கூடாது, யாருக்கும் தெரியாது.
ஆமா, யாருக்கும் தெரியாது வாங்க. என்ன பவுன் பண்ண வச்சீங்களோ அதெல்லாம் மூட்டை கட்டி எடுத்து வந்து
எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடணும்.
ஆமா,
என்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட படுத்துட்டு நீ ஒரு சாமி ரெண்டாவது முடிஞ்சதா நீங்க கையை வீசிக்கிட்டு நீ ஆடு பக்கம் போலாம் பாத்தியாரா?
போயிடலாம், எல்லாத்தையும் அங்கேயே வச்சுட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா,
சொல்லுங்க
ஆறு துறைக்கு ஆக்கிட்டு போறேன் நான் கொஞ்சம்.
நான் போக சொல்றேன், எல்லாத்தையும் கொடுத்து ஓடிட்டு போங்கிறேன்.
பகவானே, ரெண்டாவது சாமம் கரெக்டா.
சொல்லுங்க.
ஆனா தூக்கம் வருதுன்னா தூங்கல, தூங்கிட்டு போடுவீங்களா?
இல்ல தூங்க மாட்டேன், பாத்துட்டா தூக்கம் வருமா?
தூங்க மாட்டேன்ல, அதுக்குதான் சொல்றேன்.
ஆமா, வந்துடுறேன்.
ரெண்டாவது சாமம் வந்துருங்க. ஏன்னு கேளு, பரமக்கடவுளாகிய அவரை முதல் சாமம், பகவானாகிய கண்ணன் ரெண்டாவது சாமம்.
அவரு மனசாமத்துல முதல் ரூம்ல அடைச்சுட்டேன். ரெண்டாவது அடைச்சுட்டேன். ரெண்டாவது ரூம்ல இந்த பிரம்மதேவன் இருக்காரு.
இன்னொரு ஆள் இருக்கு பிரம்மதேவன். ஆமா, அவன் சிஸ்டம் நம்மள எல்லாம் பிண்டை பிடிச்சி போடுவான்.
அவரா போகணுமா? அவரை நான் போகணுமா?
அவர் நீ போகலாம் வேணாம்.
அவரை கண்ணம் அழகி.
அவரை போகணுமாப்பா?
மூணாவது சாமம் பழைய உருவம் மூணா என் மவளை.
சரி சரிப்பா சரிப்பா.
அதனால மூணாவது சாமத்துக்கு அவரை வர சொன்னோம்.
அவர் வர சொல்ல நான் போகணும். இப்ப நான் ரெடியா இருக்கேன்ப்பா, வர சொல்லுப்பா.
போய்
தூக்காத தூக்காத தூக்காத
அந்த படிக்க
வயசு போறாருப்பா.
தூக்க.
நீ வளர்த்த வளர்ப்ப அப்படி எதை போட்டு வளர்த்த எல்லாம் மதம் மீறி பண்ணிக்குதுப்பா.
ஆமா, என்ன இரு இரு, எது எதுக்கே பிய புண்ணாங்க போட்ட வளர்த்த உடனே.
என் உனக்கு தான் தெரியும் வளர்த்தது.
சரி, அப்படின்னா அவரை பார்க்கலாமா?
வா பாக்கலாம். அப்படியா? சாமி ஐயா சாமி ஐயா சாமி
ஐயா ஐயா கடவுளே சாமி,
யாரு நீங்க?
ஐயா சாமி, நாங்களா நடன நாட்டியம் ஆடுற நாட்டிய பெண்கள்.
யாரு நீங்க? ஐயா சாமி இல்ல.
எங்க டாடி வந்திருக்காரு.
அப்படியா?
அவர் நட்டுவாரு,
அப்படியா?
அவரே உங்க பின்னால ஆமா,
அவர் அழுவாரு, குடிப்பாரு, அப்படியே ஆடுவார், நீங்க மயங்கி போவீங்களா?
ஆடுவாரா? அப்படியா?
முட்டிக்கிட்டு போவனா?
ஏதோ ஒரு சன்மானம் கொடுத்து வாங்கிட்டு போலாம்னு வந்தோம்.
அப்படியா?
ஆமாங்க.
ஆடுங்க பார்க்கலாம்.
என்ன சாமி அப்படி சொல்றீங்க? ஆடுங்கன்னு ஒரு ஒரு முகத்தை ஒரு இது இல்லையே,
ஆமா, இல்ல இல்ல,
என்ன இல்ல கவர்ச்சியா இருக்கு.
கவர்ச்சி இல்லையே, லவ் மூடு இல்லையே.
எனக்கா?
கவர்ச்சி
அடி கார்மேகம் தன்னை ஒற்ற
என்ன வாடி வானங்காரம் அழகு எது வாடி அலங்காரம்
என்ன வழி அலங்காரம்
அது என்ன வடிவம் பாரு உன்னீத வடிவம் தன்னை கண்ணி இவாளை போல
எப்பா எப்பா, அவன் என்னப்பா மதம் மாடுமே ஏற முடியாது வருது.
ஏமா இப்ப என்ன சொன்னா பழைய உருவம் வேணுமா?
இத கேளுப்பா, அவர் பொண்ணு காலை மாடு ஏறும்ல, அந்த மாதிரி வந்து வந்து டிக்கு டக்கு டக்குன்னு ஏறாப்பா.
என்ன ஆமா, ஒரு ஆசை ஒண்ணு கண்டதா? ஆமா ஆமா, அதனால ஒண்ணு தேடி வர்றாரு. இப்ப எப்படி சொன்ன போது முதல் ஆமா, ரெண்டாவது சாமான் பகவான் அடிச்சுட்டா.
எப்படி சொன்ன? ரெண்டு சாமத்துல, முதல் சாமத்துல பரமலை அடிச்சுட்டேன் முதல் ரூம்ல, ரெண்டாவது சாமத்துல பகவான் அடிச்சுட்டேன், மூணாவது சாமத்துல இந்த கூச்சார அடிச்சு அமுக்கி அவன் அல்லது பிதுக்கிட்டு.
ஆமா, இவர் எப்படியே ஆமா அமைக்கு இந்த ஓட்டு
அந்த அடிவாரம் தன்னை தேடி, அந்த பெண்ணை தன்னை அடிவாரம் தன்னை தேடி விமலனும் கொள்வதாகிறேன். அந்த பெண்ணை தேடி விமலா நான் கொள்வதாகிறேன். காதல் கொண்டு ஆசை வச்சிருந்த கன்னியாரை தேடி போறேன். நான் காதல் கொண்டு ஆசை வச்சிருந்த கன்னியாரை தேடி போறேன்.
காதல் கொண்டு ஆசை வைக்க கண்ணியால தேடி
கட்டதுமே ஊற்றி மணக்கிறேன். அவளை பார்த்து காதல் மோகம் கொண்டு தேடினேன்.
கண்டதுமே ஊற்றி மாறினே காதல் மோகம் கொண்டு
அங்க போய் வீட்டுல எதுவும் சொல்லிவிடாத.
சொல்ல மாட்டேன்.
அடிவாரம் வந்துட்டோம். அந்த பொண்ணு இங்கதான் முதல் கேட்டு டாப்பா இங்க இருக்குதான்.
ஆமா
முதல் கேட்டுல நம்மள வச்சிருக்காதா. இப்ப அந்த பொண்ணு எங்க பாத்துட்டு வா. வந்துட்டாரு பாப்பா.
ரெடி.
மாமா
நீ தானே என்ன முதல் சாபத்துக்கு நீ சொல்றதுக்கு ஒரு வினாடிக்கு முன்னே வந்துட்ட.
ஆமா வந்துட்ட. அம்மா பச பசப்பு உனக்கு அடங்கல, மதம் மீறி போய் கிடக்குது, என்கிட்ட சேரணும்.
ஆமா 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 ஆமா
அப்படியே இருந்த தம்பி வந்தாரா? நாம 4 ஏக்கர் நெல்லு நட்டு என்ன பசங்க நிறைய பொக்கத்துல அடிக்கிற சாண்டை நக்காரோல.
அம்மா வேலை கிடையாது வீட்டுல. வீட்டுல எம்மா வேலை கிடைக்கும்.
ஐயோ நாய அரே
வேலை இருக்கிற வேலை ஆடு செய்யறது.
எப்ப நம்ம 4 ஏக்கர்ல நெஞ்ச ஓட்டி
ஆமா, நெல்லுல ஆடு.
மெடிசன் நட்டோம். என்னது மெடிசன் இல்ல, அது நெல் நட்டோம்ல 40 மூட்டை கிடக்கு.
ஆமா ஆமா
40 மூட்டை இடிக்க வேணாம், ஒரு 2 மடி 3 படி இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஆகிற மாதிரி நான் நெல்லை கொண்டாந்து கொடுத்து இடிக்கணும்.
ஆமா, அத நாம குத்தி சாப்பிட்டு ரெண்டு பேரும் சுத்தமா.
ஆமா ஆமா மாமா, என் மேல ஆசை இருக்கா? என்ன சேரணுமா?
ஆமா.
அப்படி சேருவா இருந்தா நான் சொல்ல வேலை செஞ்சா மட்டும்தான் நான் உன்னை படுப்பேன்.
என்ன நீ என்ன வேலை சொன்னாலும் செய்யற.
என்ன செய்வேன் செய்வேன். அம்மா மதம் உனக்கு என் மேல, என் மேல மதம் கொண்டு போய் நிக்கிற.
ஆமா. அம்மா மதம் வணக்கம்.
ஆமா
உன் மேல மோகம் இருக்குதுமா.
மோகம் இருக்குன்னா இந்த நெல்லை குத்தி ரெண்டு பேரும் ஒன்னா ஆக்கி சாப்பிட்டு மஞ்சள் படுத்து
மோகம் இருக்கு. நான் நெல்லை குத்தி நெல்லை குத்தி உடைச்சி அரிசி தண்ணி சவுத்து எடுத்துவிட்டு சமைச்சு சோறு சாப்பிட்டு நாம எல்லாரும் உல்லாசமா ரெண்டு பேரும் இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இந்த நெல்லு பூரா நான் ஒரே அளவா குத்தணும்.
இந்த மூளைக்கு செல்ல.
ஏமா இந்த நெல்லு பூரா நான் ஒரே அளவா குத்தணும்.
ஆமா இப்படி தூக்கு வைங்க.
நான் வேணும்னா குத்து, இல்லைன்னா போகணும்.
ஆறு பாரு குத்துறது மாமா. இந்த முதல்ல தூக்கி அங்க வை மாமா.
அவ வேணுமா வேணாமா? இல்ல எங்க அக்கா வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
தூக்கி வை மாமா.
இது எங்க கொண்டு வைக்கணும்?
இந்த முதல்ல வை மாமா.
இந்த மூலையில வைக்கணும்.
வை மாமா.
ஆ
எடுத்தா நெல் எடுத்தா
நான் வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
வை மாமா.
ஆ வச்சுட்டேன்.
வச்சுட்டியா?
ம்.
அதை எடு மாமா.
இதெல்லாம் சொல்லி சொல்லிட்டு இல்ல அவ வேணுமா வேணாமா?
பொண்டாட்டி ஏன்டா ரெண்டு ஏமா எப்பா ரெண்டு பொண்டாட்டி இருக்கு.
வேணுமா ஆ
பச பசங்க அதுதான் எடுக்க ஏமா நம்ம மாசம் மாசம் வரான் பாரு.
இது இது
என்கிட்ட வர பச வேகமா ஓடிறான்.
இது எங்க விடுறது?
இது எங்க கொட்டணும்?
ஏன் இதுல கொட்டேன்,
கீழே உட்கார்.
இதுல கொட்டுடா, இதுல கொட்டு மாமா.
இதுல கொட்டணுமா? கீழே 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 உட்கார், கீழே உட்கார். ஏம்மா ஏழு கொட்டினா
இதுல கொட்டு. அட தானே நிக்கிற நெஞ்ச பின்னாரு எல்லாம் கொட்டுறான்.
சொல்றேன்.
நெஞ்ச பின்னாரு நெஞ்சு யாரா நெஞ்ச பின்னார என் ஜாக்கெட்டு கிஞ்சி போச்சு.
நீ தானா வெளி தானா? நான் தெரியாத இல்லைன்னா முன்ன பிள்ளை சத்து
என் ஜாக்கெட்டு போயிட்டுதா சண்டை நிக்கிறேன்.
உரல கொட்டுனா அங்க கொண்டு கொட்டுறேன்.
ஏண்டா ஏண்டா அந்த ஊர்ல கொட்ட சொன்ன?
ஓ உரல கொட்டணுமா?
ஏன் மாமா உன்னை அந்த ஊர்ல கொட்ட இந்த ஊர்ல கொட்ட சொன்ன? அதுல கொட்டு மாமா.
இந்த இதுல கொட்டணுமா?
அது இருக்க நேரம் இருக்கு, கொட்டு.
யாராவது
சீக்கிரம் விட்டு, சீக்கிரம் விட்டு மாமா.
கொட்டுறேன்.
ஐய் மாமா, இது என்னது?
வேணுமா வேணாமா?
இந்த இதுக்கு என்னன்னு சொல்றது?
இது என்ன பேரு
அது உனக்கா?
இது உலக்கையா?
தெரியாது?
இது எதுல போட்டு குத்தணும்?
இதுல குத்தான் கேட்கிற பாரு கேள்விதான்.
ஏமா நான் ஏன்னா படி அளக்கக்கூடிய கருத்தை எறும்பு கடை யானை.
படியலை கத்தர் தானே உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குல்ல, எவளை கடிக்க எவனை கடிக்க இங்க வந்த?
அம்மா ஐயோ பக்கமெல்லாம் போகுது.
மாயா வேணுமா வேணாமா?
வேணும்.
வேணுமா வேணாமா?
குத்து குத்து.
நான் வேணுமா வேணாமா? மாமா நான் வேணும்னா இங்க பாரு, என்ன பாத்துக்கிட்டே இங்க பாரு, என்ன பாத்துக்கிட்டே மாமா.
ஆ ஐயோ அத பாக்க பாக்க எனக்கு வேற வேற எண்ணம்லாம் வருது.
வருதுனா வந்ததுனா அனுபவிக்கணும் இருக்கணும் மாமா.
இடிக்கணுமா?
ஆமா
இப்படி இப்படி நில்லு, இப்படி வந்து நில்லுமா.
வர வர.
படியளக்க கத்தானானா பாவி கையில் சிக்கி கொண்டு இந்த படியளக்கு கத்தனானா பாவி கையில் சிக்கி கொண்டேன்.
பாவி கையில் சிக்கிக் கொண்டு
குத்திನಲ್ಲಿ குத்தாலானன் பரமேஸ்வரனான குத்திನಲ್ಲಿ குத்தாலானன்.
இங்க பாருமா, அவன் குத்துன நெல்லு ஒன்னாவது மறைஞ்சிருக்கா பாருமா.
எப்பா எம் தம்பிய, அவன் இந்த குத்து இதுலயே இப்படிதான் குத்துருக்கான்.
அவனெல்லாம் இனிமே விடலாமா அவனை?
நீ என்ன குத்தி கீக்க போறான்?
ஆமா, இவன் என்னத்த குத்தி கேட்க போறான்?
இவன் ஒண்ணும் கீக்க மாட்டான். தம்பியே மாமா ஓடியா வா.
எப்படி இப்படி குத்துறது?
அடி இப்படிதான் கூட்டு போடுவாரா, அடி இப்படிதான் கூட்டு வாரா
நீ குத்து,
அடி இப்படிதான் கூட்டு வாரா இனங்கட்ட ஈஸ்வரனே.
இங்க பாரு. ஏ மாமா, இங்க பாரு, இப்படி குத்துனா.
துண்டு துண்டு பொறிக்க. ஆன்னு சொல்லுமா?
பாரு,
எப்படி சொல்லு? எப்படி சொல்லு?
இதுன்னு சொல்லணும். இவனுக்கு காது எங்க வச்சிருந்த?
எப்படி எப்படி சொல்லு? எப்படி சொல்றது?
குத்து. ஆஹா.
ஆஹா.
என்ன மத மட்டம் சொல்ற?
வேகமா சொல்லுமா?
நல்லா சொல்லு. ஆஹா.
ஆஹா.
ஃப்ளோல வரணும். ஆஹா.
ஆஹா.
அப்படி குத்து குத்து.
ஆஹா.
நான் வேணுமா வேணாமா? வேகமா குத்து மாமா, பிஞ்சு போவேன்.
ஆஹா. இல்ல
ஏலே
நான் குத்துதல்லி குத்தவேதா நான் கொண்ட நானா கொண்டேன்.
அவன் சூத்த வலையில
சரி வர வர. இல்ல ஏ மாமா, எங்கேயா குத்துறியா?
இரு.
அங்க பாரு, நல்லா அங்க பாரு. அடி இப்படிதான் குத்து வாடா, ஆனா ஈனம் கட்ட ஈஸ்வரன.
எப்படி?
இப்ப குத்துற பாக்கல, இங்க பாரு.
இந்த மாதிரி குத்தணுமா?
குனியணும், சூத்து வெளியே போனா,
ஆ ஆ
ஆமா,
முன்னாடி போனா, குத்துற குத்துல அரிசி தனியா தவிடு தனியா பிரிச்சுட்டு ஓடணும்.
ஆ ஆ ஆ ஆ அது பிரிச்சு பிரிச்சு வரணும்.
ஆமா, இல்லன்னா பிஞ்சு போவான்.
அந்த பாயா போன பெண்ணாலே, பாயா போன பெண்ணாலே பரமேஸ்வரன் மாட்டிக்கொண்டே.
குத்த குத்து மாமா குத்த.
அது
பாயா போன பெண்ணாலே பரமேஸ்வரன் மாட்டிக்கொண்டே.
குனியுது குனியுது குனி குனி குத்த.
இந்த பாயா போன பெண்ணாலேதான் பரமேஸ்வரன் மாட்டிக்கொண்டு.
எங்க மைதா?
இந்த பாயா போன பெண்ணாலேதான் பரமேஸ்வரன் மாட்டிக்கொண்டு.
குத்து குத்து ஏன் குத்த?
ஏம்மா நீ சொன்ன மாதிரி எல்லாம் குத்தியாச்சுமா?
தம்பியா, ஏ தம்பி செல்வராச ஒடியார் தம்பியா,
மரத்துல அள்ளி
வெங்கடேஷ்
ஒடியார் தம்பியா,
அள்ளி போடணும்.
என் மூச்சு வாங்குது தம்பியா.
நெல்லு மைந்துச்சா?
இல்ல முதல் ரவுண்டு மைந்திருந்த அள்ளி கொடு படைப்போம்.
பாரு தம்பியா,
என்ன சொல்றோம்?
நீ வந்தவரா?
ஆமா ஆமா,
என் மழைகளை மயங்கி அப்படி பின்னாடி வந்தவர் நீதான்.
அப்படியே தான்.
முடியா சாமி, நான் உனக்கு வேணுமா?
ஓடியார ஓடியார உள்ள வேணும் தான் வர்றேன். ஆமா, வேணும் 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 வேணும்.
வேணும்னா நான் சொல்றேன் முடியா சாமி.
என்ன செய்யணும்?
ஏதாவது சுறுசுறுப்பா இருக்கான பத்தியா?
இது என்ன ஏம்மா தம்பி, இவன் என்னதான் டியூட்டி பார்க்க போறான்?
சோகப்பைய சோகப்பைய. என்னது ஒண்ணும் டியூட்டி பார்க்க மாட்டான் இருக்க.
இந்த அரசு உள்ள ஆடி ஆடி வரணும், நல்லா கம்பீரமா வரணும்.
ஆமா
சரி சரி சரி.
சரி நான் வேணுமா? இதை புடிய.
வேணுமா?
இது என்னது? இது என்னது புடிய?
மாமா மாமா
ஆ உழைக்கணுமா?
புளி தனியா படைச்சு அரிசி தனியா தவிர தனியா பிரிச்சு விட்டு
ஆமா மாமா,
ஆ
எடுத்துட்டு வா. நம்ம சமைச்சு சாப்பிட்டு
ஆ
தெம்பா.
ரெண்டு பேரும் பஞ்சம் இல்ல உல்லாசமா தான் மாமா.
உழைக்கணுமா?
ஆமா, என்ன 50
உழைக்கணுமா?
ஆமா,
என்ன 50 பாத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
இப்படி இப்படி
சும்மா சக்கரம் பிடிக்குங்கையால் தாலி மோரம் பிடிக்கலாம்.
சக்கரம் பிடிக்கும் கையால் தாலி மாற பிடிக்கலானே.
சக்கரம் பிடிக்குங்கையால் தாலி மோரம் பிடிக்கலாம்.
எப்படி பிடிச்சது பாருமா மரத்தை.
தாலி மோரம்
என்ன கண்ணனை எவனை இது தங்க வந்தாங்க அப்படி முறைக்கிறது. இப்படிதான் படிக்கிறார அட ஈன கட்ட ஈஸ்வரன்.
இப்படிதான் படைக்கணுமா
படைக்கணுமா?
இப்ப பாத்தியா?
ஏண்டா நொல்லக்கண்ணா, ஏண்டா நொல்லக்கண்ணா,
இப்படிதான் படிக்கணுமா?
ஏண்டா தம்பி,
நான் இப்ப எப்படி படைச்சேன்?
பழக்கம் இல்லையா? முன்ன செஞ்சு பழக்கம் தானே.
மாமா உனக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்கு?
எனக்கும் நிறைய இருக்கு, 8 பொண்டாட்டி இருக்கு.
அத்தனை பொண்டாட்டி இருக்கும்போது எவன் நக்க இங்க வந்த?
ஆமா, ஆசைப்பட்டுதான்.
ஆசைப்பட்டு வந்தீல.
ஆமா, செய்யணுமா?
இப்ப நான் சொல்ற வேலை செய்ய. அரிசி தண்ணி தவிர தண்ணி வளர்ச்சியா உன்னை தவிர தள்ளி விடுவேன்.
அப்ப முக்கால உணர்ந்த நானும்
போடா.
உணர்ந்த நானும்
இங்க வா, இங்க வாடா.
இங்க முறமுடிக்க
நீங்க வாங்கடா, நான் திட்டினே கூட.
முக்கால வாரிந்து இங்க முறமுடிக்க
என்ன தாண்டு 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 தாண்டு. இல்லை, நீ பகவானா? யான் நாங்க என்ன பகவான்? இல்லை, இங்க வாடா.
என்ன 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 சொல்ற இப்ப?
என்ன ஏன் பெண்ணு என்ன கல்யாணம் பண்ணி தாலிகள் போடுறியா? என்ன
மாயா வேணுமா? எதுக்கு கூப்பிட்ட? மாயாவதி
என்ன என்ன அதிகாரமா கேக்குறான்?
என்ன பிள்ளை
என்ன 10 மணி தாலி போட்டு போய் பாக்குறான்?
என்ன கேக்குற? என்ன
10 பொண்ணு தாலி போட்டு அதிகாரமா என்ன அடிக்கிறான்?
என்னது? இப்ப எதுக்காக கூப்பிட்ட?
எதுக்கு விட்டுறியா? அம்மா வேகமா வாய் கீச்சு விடுவேன்.
இப்ப
நான் உனக்கு வேணும்னா நான் எடுத்துக்கிட்டேன். போடு, தானம் தடிச்சு போடு வீட்டு முன்னாடி. சரி விடு விடு, போடு போடு, காண போடு, காண போடு.
பூ செய்யும் கையா, பூ செய்யும் கையா,
என்ன புடி புடி பாக்குற? நல்லா போடு. நல்லா நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு. புடிஞ்சு போடுறேன்.
பூ செய்யும் கையா,
நீங்களே விட்டாமா
தானந்தரிக்கானே தானாந்தரிக்கானே.
இங்க பாரு, காக்கி அங்க மேல போ. காக்கி மேல போடுற போடுற. என்ன பின்னாரு? இல்ல இல்ல, இங்க வா மாமா. என் மாமா, என் மயக்கம் மாமா.
இங்க எங்க ஏடா இது எப்படா சுத்தி சுத்தா போடுவாங்க?
ஏடா என்ன என்ன நட்டோட அங்க ஒண்ணு போட்டிருக்க
அப்புறம் எப்படி போடுறது? இப்படிதான் எனக்கு தெரிஞ்சது.
தம்பி? இப்படிதான் பருவா ஈனங்கட்ட பிரம்மதேவா. இப்படிதான் பருவா ஈனங்கட்ட பிரம்மதேவா. இப்படிதான் வா.
நான் எப்படி சாணி அடிப்பேன்? இப்ப வந்து பொம்பளை மட்டும் நாக்கு ஆயிருங்க நெஞ்சு தினர்ல. இப்படி சாணி போடுறதா? சரி கூட்டிட்டியா?
அப்புறம் இப்படிதான் போடுவான்.
சரி போட்டேன். கொஞ்சம் விளக்கம் தெரியா?
வச்சிருக்காரு முத்து.
கொண்டா கொண்டா.
நீ ஒரு துண்டு போட்டுக்க.
சாணி போட்டது போதும். நீனு நீ சாணி என் சாணி போட்டது போதும் தான்.
இல்ல வாங்க.
எப்படி எப்படி?
நீ வா. ஐயா இங்க போட்டு பால்ல.
அதை விட அதை விட கூட்டு முத்தனா கூட்டு சாணி போட்டில முத்த தெளிச்சு கோலம் போடு.
அதான்
கூட்டு கூட்டு
படைப்பு கோயில் இல்லையா
கூட்டு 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 நல்லா கூட்டு.
கூட்டாளுக்கு
இங்கோட்றா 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 இங்கோட்றா. அடி இப்படிதான் அட ஈனாங்கட்ட பிரம்மதேவா. அடி இப்படிதான் கூட்டு வர ஈனாங்கட்ட பிரம்மதேவா. இப்படிதான் கூட்டு வர ஈனாங்கட்ட பிரம்மதேவா. நான் எப்படி கூட்டுறேன்?
இங்க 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 இங்க.
போங்கடா போங்கடா போங்கடா. நினைச்சு தினேருல.
ஏன் இது?